சிவத்தினுள் நான் இருக்கிறேன் என்னுள் சிவம் இருக்கிறது என்கிற பேர் உண்மையை உணர்வதற்கு தெரிவதற்கு இல்ல ஏன் தெரிவதா இப்ப நாமெல்லாம் பாஸ் ஏன்னாவது தெரிஞ்சிட்டே இப்ப இன்னைக்கு தெரிஞ்சுட்டையா உள்ள இருக்கிறார் நான் அவனு இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டான் தெரிஞ்சிட்டா போதாதுங்க உணரும் பூசையில தான் குருநாதன் மந்திரம் சொல்லணும் காதல அந்த நெஞ்சில நிறுத்தணும் ஏறன் உரு ஏற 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 ஒரு மாற்றம் நிகழ்ந்துகிட்டே இருக்கு அவரு சொல்லித்தான் சொல்லுங்க அவசியம் இல்லை நானே சொல்லிக்கிறேன் அப்படின்னு அது மந்திரம் ஆகுமா என்ன பெயர் அவன் சொன்னா அது மந்திரம் நாம சொன்னா அது பெயர் கூட ரெண்டும் ஒன்றல்ல குருநாதன் வழி கொடுப்பது வேறு நாம சொல்வது என்பது வேறு நீங்களும் படிச்சு இங்க சொல்லிட்டோம் அது ஒரு சொல்லலாம் அது ஒரு லட்சம் சொல்லலாம் நாம மாத்தி மாத்தி தாவி தாவி போலாமா போக கூடாது அது முறையல்ல விதித்த வழி சொல்லணும் கொடுக்கப்பட்ட வழிதான் சொல்லணும் நீங்க கூட்டி சொன்னாலும் பிழை குறைத்து சொன்னாலும் பிழை ரொம்ப கவனமா ஆனால்தான் விதி என்னும் அஞ்செழுத்து என்பது ஞான